Sri Andal Rangamannar திருவடிகளே சரணம். நாயகனாய் நின்ன நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடித்தோன்னும் தோரண வாசல் காப்பானே, மணிக்கதவம் தாழ் திறவாய் ஆயர் சிறுமியரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் என்னலேவாய் நேர்ந்தான், தூயமாய் வந்தோம் துயிலழப் பாடுவான், வாயால் முன்ன முன்னம் மாத்தாதே அம்மா, நீ நேச நிலைக்கதவம் நீக்கு ஏலோரம் பாவாய். இந்த பாசுரத்தில் தூயோமாய் வந்தோம் துயிலழப்பாடுவான் வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மா என்ற வாக்கியங்கள் மிக முக்கியமானவை. பாடுவான் என்ற சொல் நம்பாடுவானை குறிக்கிறது. நம்பாடுவான் கையில் வீணையை மீட்டிக்கொண்டு திருக்குறுங்குடியில் சேவை சாதிக்கும் எம்பெருமானை போற்றி பாடினார். ஒரு முறை நம்பாடுவான் எம்பெருமானை தரிசிக்கச் சென்றபோது ஒரு பிரம்மராட்சசன் உண்பதற்காக இவரை பிடித்து கொண்டான். அந்த சமயம் நம்பாடுவான் பிரம்மராட்சசனிடம் வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மா என்று என் விரதத்தை முடிப்பதற்கு தடை செய்யாதே என்று சொன்னார். இவர் பல சபதங்களை செய்த பின்பு அந்த பிரம்மராட்சசன் இவர் திரும்பி வருவார் என்ற நம்பிக்கையில் விடுவித்தான். பின் நம்பாடுவான் திருக்குறுங்குடிக்கு சென்று நேச நிலைக்கதவம் நீக்கி இருக்கும் நிலையை தரிசித்து திரும்பினார். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் அனுபவிக்கும் திவ்யதேசம் திருக்குறுங்குடி. ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம்.